வாங்க, இன்னைக்கு நம்ம Gugans Samayalல கொத்தமல்லி சாதங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜார்ல 2 கை கொத்தமல்லிங்க, ஒரு கை புதினா, ஒரு 5-6 பல்லு பூண்டு உரிச்சிட்டு போட்டு பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி, இது சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சம் தோல் சீவி அதையும் போட்டுக்கோங்க. ஒரு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையா இருக்குன்னா உப்பு போட்டு நம்ம மிக்சி ஜார்ல நல்லா அரைச்சிடுங்க. அடுப்பு வச்சுங்க, கடாய் வச்சுங்க, 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்ந்தா போல ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க. ஒரு கைப்பிடி வேர்க்கடலைங்க, தோல் நீக்கிட்டு வேர்க்கடலை போட்டு அதையும் ஒரு வர வறுத்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு போட்டு அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொடியாக பொன்னிறமாக வதக்கிடுங்க. ஒரு 2 வரமிளகா வாசனைக்கு போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லி எழுத எடுத்து நம்ம வெங்காயத்தில் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாத கிண்டிக்கினே வாங்க. நல்லா சுண்டி வந்துடும். அந்த நேரத்துக்கு நம்ம சூடாக சாதம் வடிச்சுக்கிற சாதத்தை எடுத்து போட்டு நம்ம ஒரு கலர் கலரிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கேஸில் இருந்த மாதிரி கலருங்க. சுவையான கொத்தமல்லி சாதம் ரெடிங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.